Friends, welcome to my channel. Today சமையலில் கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான தோசை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த தோசை பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. பாருங்கள், கோதுமை மாவு தோசை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கோதுமை தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும்னு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடலாம். கோதுமை மாவு, அரிசி மாவு, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணிடுவோம். கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். தவா நல்லா சூடானதுமே இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாயில் ஆனதுமே ஓரத்தில் நம்ம லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள் பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா நல்லாவே பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். கோதுமை தோசைங்கிறங்காட்டி நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொரு சைடுமே நல்லாவே சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து இருக்கிற மாவு இதேமாதிரி நம்ம சுட்டுக்கலாம். கோதுமை தோசை பாருங்கள் நல்லா அருமையாக வந்திருக்கு. இது நம்ம குருமிளகு தூள்லாம் சேர்த்துருக்கங்காட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை தோசையே சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கார சட்னி சைடு வச்சு சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.